மழை தான் சார் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. எப்போதும் போல் நல்ல கூட்டம் தான். மழை இல்லைன்னா நல்லா இருந்திருக்கும். தீர்த்தவாரியெல்லாம் பார்த்தோம், நல்ல அன்னதானங்க எல்லாமே சிறப்பாக இருக்குது. அது ஒரு கஷ்டமும் தெரியல எங்களுக்கு, இது ஒரு சந்தோஷமாக தான் நினைக்கிறேன்.
தீர்த்தவாரியில் எத்தனை மணிக்கு நடக்குது இன்னைக்கு?
மழை பெஞ்சனால அதெல்லாம் டைம் சரியாக நாங்கள் கன்ப நாங்களே லேட்டாக தான் வந்தேன். ஆனால் நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு.
நீங்கள் வருஷம் வருஷம் வந்துடுவீங்களா?
நான் முடிஞ்சு நான் வருஷம் வருஷம் வருவோம் சார், வருஷம் வருஷம் வருவோம்.
காவேரி படித்துறைக்கெல்லாம் போனீங்களா?
இன்னும் அங்கே போகல சார், போகணும் சார் இனிமேல்.
நீங்கள் தீர்த்தவாரி எத்தனை மணிக்கு நடந்துச்சு?
நாங்கள் கும்பகோணம் தான் சார். ஒரு பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டுக்குள்ளார முடிஞ்சிருச்சு சார்.
பெரும்பாலும் கூட்டம் இருந்ததுங்களா?
ஆமாம், இவ்வளோ மழையிலையும் நல்ல கூட்டம் இருந்துச்சு.
கூட்டம் மழையை பார்த்தாலும் எல்லாம் வந்துட்டு
நாங்கள் ஆக்சுவலி வந்து சக்கரத்தாழ்வார் தேர், பெரிய தேர், அதை சக்கரபாணி தேர், அது ஃபுல்லாக வடம் பிடிச்சிட்டு இப்போ தான் அங்கேருந்து வரோம்.
சக்கரபாணி
நாங்கள் கொஞ்சம் லேட்டு,
தீர்த்தவாரி க முடிஞ்சிச்சிங்கப்பா.
எங்களுக்கு முன்னாடி தீர்த்தம் முடிஞ்சோடனே தான் நாங்கள் வந்தோம்.
முடிஞ்சோன்னே தான் நாங்கள் வந்தோம்.
எய்தாப்புல நாங்கள் வரும்போது எய்தாப்புல சாமி வந்தாங்க.
எல்லா சாமியும் கிளம்பிட்டாங்க.
காவேரி ஆற்றுக்கு போனீங்களா?
நாங்கள் இன்றைக்கி அன்னதானம்லாம் போட்டதுனால அங்கே இருந்துட்டோம். ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கி போகல. வருஷம் வருஷம் நடக்கும். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பெரிய மகாமகம் வருது. இது வருஷம் நடக்கிற மகம் தான். அதனால் கொஞ்சம்
அன்னதானம் நீங்கள் இந்த வருஷம் வருஷம் போடுவீங்களா?
வருஷம் வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ
கா காலை மதியம் ரெண்டு வேளையும்.
தேர் தேர் சன்னதனி போகிறது வரைக்கும் செஞ்சிட்ருக்கோம். புளி சாதம், தயிர் சாதம், பொங்கல், சக்கரை பொங்கல், நீர்மோர், பானக்கம் வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்கோம்.
பானகம் எல்லாம்.
அடுத்து எங்கே போக போகிறீங்க? அடுத்த இடம்?
அடுத்த இடமா இல்லை, வருஷம் வருஷம் இந்த மாதிரி மாசி மகத்துக்கு அன்னைக்கு ச சக்கரபாணி கோயில் தேர் வரும். ரெண்டாயிரம் அக்ரான முனையில் நேட்டிவ் ஸ்கூலுக்கு எய்தாப்புல ஜெய் சந்தோஷ் ஏஜென்சி அந்த கடை வாசலில் வச்சு கொடுப்போம்.
ஓ, வருஷம் வருஷம் நடத்துவீங்க.
வருஷம் வருஷமே கொடுத்துட்ருக்கோம்.